அனைவருக்கும் வணக்கம். பரிகார சுரங்கம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கான பரிகாரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சில பேர் ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ஆனா அவங்களால வெற்றி பெறவே முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான். கண் திருஷ்டிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்துட்டு நல்ல கண் திருஷ்டி, இன்னொன்று வந்து கெட்ட கண் திருஷ்டி. சில பேர் வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க, ஆனா அவங்களால முன்னேறவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தீய கெட்ட கண் திருஷ்டி நிறைய இருந்துட்டே இருக்கும். அது தெரியாம சில பேர் கடினமா உழைச்சிட்டு இருப்பாங்க. அந்த கெட்ட கண் திருஷ்டி வந்துட்டு வராம தடுக்கிறதுக்கான பரிகாரத்தை நம்ம இப்போ பார்க்க போறோம். இதை பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில சீக்கிரமே வெற்றி பெறலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. ஒருவேளை உங்க மேல தீய கண் திருஷ்டி இருந்தது அப்படின்னா அது வந்து சீக்கிரமாவே நீங்கிடும். நீங்கினதுக்கு அப்புறமா நீங்க உங்களுடைய கடின உழைப்பை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வெற்றி கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 எலுமிச்சை பழம் எடுத்துக்கிறோம். எலுமிச்சை கனி 2 எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் கல்லுப்பு எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் குங்குமம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எடுத்துக்கிறோம். பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேதாரமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா நீளமாக இருக்க பச்சை மிளகாயாக பார்த்து வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் ஊசி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நூல் கோர்த்த ஊசி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் மிளகு 3 எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ரெட் கிளாத் எடுத்துக்கிறோம். இந்த சிகப்பு துணி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கணும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு எலுமிச்சை கனியை எடுத்துட்டு அதை ரெண்டாக கட் பண்ணுறோம். இந்த எலுமிச்சை கனி எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை கனியுடைய முனை இருக்கு இல்லையா, ரெண்டு சைடும் இப்படி வர மாதிரி இப்படி வச்சு கட் பண்ணிக்கணும். ஓகே, கட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குங்குமம் வந்துட்டு இந்த லெமனில் ஃபுல்லாக போட்டுருவோம். இந்த ஒயிட் இது தெரியாத அளவுக்கு இதை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு குங்குமம் வச்சிடுறோம். இந்த மாதிரி வச்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு லெமனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி லெமனில் குங்குமம் வச்சுட்டு நம்மளுடைய வீட்டு வாசற்படியில் கொண்டு போய் வைக்கணும். வாசற்படியில் வந்துட்டு நிலவு கால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெண்டு இடத்துலையும் இந்த ரெண்டு லெமனையும் கொண்டு போய் நம்ம வைக்கணும். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க சிகப்பு துணி எடுத்துக்கிறோம். சிகப்பு துணியில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்கிறோம். கல்லுப்பு வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க மிளகு 3 எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மிளகையும் வந்துட்டு நம்ம அதில் போட்டுக்கிறோம். போட்டதுக்கு அப்புறமேட்டு இதை வந்துட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டுறோம். இந்த மாதிரி ஒரு குட்டி மூட்டை மாதிரி இதை கட்டிக்கிறோம்.
இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க அந்த நூல் எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம இந்த நூலை கட்டிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க அந்த நூல் எடுத்துக்கிறோம். இந்த நூலில் நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அதுக்கு கட்டுற மாதிரி இந்த மூட்டையை கட்டிக்கிறோம். இதுக்கப்புறம் எலுமிச்சை கனி எடுத்துக்கிறோம். இந்த எலுமிச்சை கனியினுடைய முனைப்பகுதியில் இந்த மாதிரி ஊசி வச்சு கோர்த்துக்கிறோம். இந்த மாதிரி கோர்த்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய் எடுத்துட்டு இந்த மிளகாயினுடைய காம்பு இந்த சைடு இருக்கு இல்லையா, அதே மாதிரி நெக்ஸ்ட்டு மிளகாய் குத்துறப்போ அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் குத்தணும். இந்த மாதிரி 5 மிளகாய் குத்திக்கிறோம். 5 இல்லைன்னா 7 இல்லைன்னா 9 ஒற்றை படைகளை தான் குத்தணும், இரட்டை படைகளை செய்யக்கூடாது. நான் இப்போது 5 மிளகாய் எடுத்துக்கிட்டேன், அதனால 5 மிளகாய் இந்த மாதிரி கோர்த்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம கோர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த நூலில் வந்துட்டு ஹேங்கரில் மாட்டுற மாதிரி இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுடைய வீட்டு வாசற்படியில் போய் நம்மளால் மாட்ட முடியும். இப்போ இந்த எலுமிச்சை கனியும் பச்சை மிளகாய் எதுக்காக கட்டுறோம் அப்படின்னா, எலுமிச்சை பழத்தில் இருக்க சிட்ரிக் அமிலமும் பச்சை மிளகாயில் இருக்க காரத்தன்மையும் நூலில் பட்டு அதுலேருந்து ஒரு விதமான வாசனை வெளிவரும். அது வந்துட்டு விஷப்பூச்சிகளான தேள், பூரா இந்த மாதிரி இருக்க பூச்சிகள்லாம் வீட்டுக்குள்ளே வரவிடாமல் இது வந்துட்டு தடுக்கும். அதனால தான் இதை வந்துட்டு நம்மளுடைய வீட்டோட வாசற்படியில் நம்ம கட்டுறோம். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும்.
ஒரு ஒரு வாரமும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த எலுமிச்சை கனி, பச்சை மிளகாயெல்லாம் மாற்றிட்டே போகலாம். ஆனால் இந்த உப்பு வந்துட்டு கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்துட்டு ஒரு 2-3 மாதம் கழித்து கூட நீங்கள் வந்துட்டு மாற்றிக்கலாம். ஆனால் வார வாரம் எலுமிச்சை கனியும் பச்சை மிளகாயும் மாற்றிட்டே வரணும். அந்த மாதிரி மாற்றுறதால உங்களுக்கு இருக்க பேட் வைப்ரேஷன் எல்லாம் சீக்கிரமாக போயிட்டு குட் வைப்ரேஷன் கிடைக்கும். இப்போ சப்போஸ் நம்மளுடைய வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்துட்டு வரும்போது கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணத்தோடு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட வந்து பார்வை இது மேலே படுறப்போ இந்த உப்பு, இந்த கனி, இந்த மிளகாய் இது வந்து எல்லாமே அவங்களுடைய கெட்ட எண்ணங்களை வந்துட்டு ஈர்த்துக்கும். அதனால நம்மளுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதுக்காக தான் நம்ம இதை வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி கட்டுறோம். அந்த மாதிரி நல்ல சிந்தனைகள் நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் சீக்கிரமே வெற்றி வந்துட்டு பெறலாம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையான பரிகாரம். அதனால நீங்க ஒரு ஒருத்தவங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இதே மாதிரி எலுமிச்சை கனி, உப்பெல்லாம் வச்சு நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரம் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்கெல்லாம் அதை போய் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கும் இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.